ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து மருத்துவ குணம் நிறைந்த மிளகு குழம்பு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேங்க. சூப்பரா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. ஒரு கடாய் அடுப்பு வச்சாச்சு, மண் பாத்திரம் வச்சாச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்களா? கொஞ்சமா வெந்தயம். அடுத்தது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம். அடுத்தது பாத்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை. இது எல்லாத்தையுமே ஒரு 50% நல்லா ட்ரையாவே ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமா கருவேப்பிள்ளைங்க. அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் குருமிளகுங்க. இந்த குழம்போட ஹீரோ இவர் தான், இதை சேர்த்திக்கலாம். இப்ப ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரான ஒரு பேஸ்ட் அரைச்சு வச்சாச்சு. இப்ப அடுப்பு பத்த வச்சாச்சுங்க. கடாய் சூடாயிருச்சு. இப்ப வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்களா? ஒரு 100 ml நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்ப எண்ணெய் சூடாயிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிச்சுங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்திக்கலாங்களா? வெங்காயம் சேர்த்துன உடனே கருவேப்பிலை கொஞ்சமா சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு 5-6 பூண்டை நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. இன்னைக்கு வந்து நம்ம மிளகா இல்லாம தான் செய்யறோங்க. தாளிப்புக்கு மட்டும் ஒரு 4 வரமிளகா சேர்த்திக்கலாங்களா? அடுத்தது கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்ப பாருங்க, எல்லாமே வதங்கிருச்சு. பெருங்காயம் போட்டாச்சு. அடுத்தது லெமன் சைஸ் புளியை நான் ஜூஸா கரைச்சி வச்சிருக்கிறேன், சேர்த்திக்கலாங்களா? கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்ப நம்ம புளித்தண்ணி சேர்த்தியாச்சுங்க, உப்பு சேர்த்தியாச்சு. ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. 7 நிமிஷம் ஆச்சுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் மட்டும் சேர்த்திக்கலாங்க. அரைச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. இது அரைச்ச பேஸ்ட் இல்லை, இது ஃபுல்லாவே மருந்து தான். இதை அப்படியே சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த பேஸ்ட் சேர்த்துனதுக்கு அப்புறம் கலர் பாருங்க, குழம்போட கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. சூப்பர்வா லைட்டு பிரவுன் கலர்ல வந்துருச்சுங்க. இதுதான் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாங்களா? குழம்பு நல்லா கலக்கிக்கலாங்க. குழம்போட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அட்டகாசமா இருக்குது. இப்ப நம்ம வந்து இது கொதிக்கிறதுக்கான டைம் பாத்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் கொதிக்கணும். பாருங்க, இப்போ ஒரு கரெக்டா ஒரு 7ல இருந்து 8 நிமிஷம் ஆச்சு. குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. ஒரு சூப்பர்வான மிளகு குழம்பு. நல்லா சளி பிடிச்சிருந்தா அந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனை வந்து அதிகப்படுத்துதுங்க இந்த குருமிளகு. நீங்க வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா நீங்க வந்து வர்ற சீசன்ல பாத்தீங்கன்னா குளிர்காலம் தான். குளிர்காலத்துக்கு சரியான ஒரு சூப்பரான குழம்புங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான ஒரு மிளகு குழம்பு அட்டகாசமா வந்திருக்கு. இந்த சூப்பரான குழம்பை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.